ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. நான் வந்து சிறுதொழில் ஆரம்பிக்கிறது எப்படின்னு கேட்டு போட்டிருந்தேன். அதுக்கு வந்து வியூவர்ஸ் அதிகமாக போகலைனாலும் கமெண்ட் வந்து ரொம்பவே சூப்பரான கமெண்ட்டாக எனக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு கமெண்ட்டாக வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஆமாங்க, மனசுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே பாசிட்டிவான ஒரு கமெண்ட்டு. நாங்கள் இருக்கோம், நீங்கள் துணிஞ்சு நீங்கள் சிறுதொழில் செய்யுங்க சகோதரி, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்கிறதுக்கு ஒரு ரொம்ப பெரிய மனசு வேணும். அந்த சப்போர்ட்டிங் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நான் இதைத்தான் எதிர்பார்த்தேன் உங்ககிட்ட இருந்து. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்புறம் ஒரு கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்டுக்கு உதவி செய்யணும்னு நினச்சதே ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம் எங்களுக்காக வந்து அவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அவங்களோட நலனை வந்து அவங்க அவங்களுக்குன்னு ஒரு சந்தோஷத்தை வந்து அவங்க ஒதுக்குறது கிடையாது. எங்களுக்காக தான் போய் வேலை பார்க்குறாங்க. நான் வெயில், மழை, காற்று ஏதாவது பார்க்குறாங்களா? எதுவுமே இல்லை. ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க இன்னமும். நான் எனக்கே மனசாட்சி வந்து உறுத்துது. நமக்காக வந்து இவங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க, நம்ம இவங்களுக்காக என்ன பண்ணிட்டோம்? ஒன்றுமே பண்ணலையேங்க. ஏன்னா அதாவது ரொம்ப பின்தங்கி ரொம்ப ஒரு எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் கஷ்டப்படுற ஒரு பர்சன், அந்த மாதிரி ஒரு இதை கல்யாணம் பண்ணதுனால தானே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சிரமம். இதே பேக்ரவுண்டு கொஞ்சம் நல்லா இருந்து அந்த மாதிரி இடத்துல கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களும் ஒரு சொந்தமாக ஒரு தொழில் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது செஞ்சுருப்பாங்க. அந்த வகையில் பார்க்க போனீங்கன்னா, நான் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து நான் ஒரு பாரமாக தான் நான் இருந்துகிட்ருக்கேன்னு எனக்கு மனசாட்சி உறுத்துது. அதனால தான் நான் வந்து என்ன நம்மளால் முடிஞ்ச உதவியை வந்து நான் செய்யணும்னு சொல்லி எதிர்பார்த்தேன். ஏன்னா இனிமேல் தான் கடமைகள் வந்து அதிகமாக இருக்குது. குழந்தைங்கள படிக்க வைக்கணும், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், எல்லாமே நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அது வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் இப்போ உள்ள விலைவாசியில் வந்து அது ஒரு ஆள் வருமானத்தில் வந்து நம்மளால செய்ய, அதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். ஆனால் யூடியூப் வந்ததே அதுதான், நம்மளோட வாழ்க்கை தயார் தரத்தை வந்து உயர்த்தணும்னு சொல்லி தான் நான் வந்தேன். இது வியூவர்ஸ் வந்து ரொம்ப போக மாட்டேங்குது, என்ன காரணம்னே தெரியலைங்க. அஞ்சு வருஷத்துக்கு மேலாச்சு யூடியூப் சேனல் ஆரம்பித்து. ஒரே ஒரு சம்பளம் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் எந்த சம்பளமும் எடுக்கலை. இப்போ நாளாக நாளாக வந்து எனக்கு இதே மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. சரி, நம்ம எப்படியாவது ஒரு சிறு தொழில் செய்யலாம்னு சொல்லி தான் நான் வந்தேன். நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சொன்னதோடு இல்லாமல் எனக்கு வந்து மசாலா தூள் வந்து வேணும்னு எனக்கு ஆர்டர் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நான் அதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சரியான ஒரு தரமான ஒரு மசாலா தூளாக உங்களுக்கு நான் செஞ்சு தருவேன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான் வந்து என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து உறுதுணையாக இருக்கணும், அவரோட கஷ்ட நஷ்டத்தில் வந்து நான் பங்கு எடுத்துக்கணும்னு தான் நான் முயற்சியில் இருக்கேன். அது எல்லாரும் நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம இந்த சும்மா வெறும் வாய் வார்த்தையோடு இல்லாமல் உண்மையாலுமே செயல்படுத்தக்கூடிய அந்த ஒரு மன உறுதியை வந்து நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட் கமெண்ட்ஸும் தான் எனக்கு வரும். அதனால தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பாய்ங்க.